இது சோளம் மிக்சர். அதாவது மிக்சரில் பொதுவாக நம்ம என்ன மிக்சர் பார்த்துருப்போம்னா, கடலை மாவில் செய்யப்பட்ட மிக்சர் தான் ஒரு காலத்தில் நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். இப்போ கடலை மாவு மிக்சருங்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலாட்டு பட்டாணி மாவு, அதை விட மலிவான மாவு வகைகளை பயன்படுத்தி ரொம்ப மலிவான எண்ணெய், அதாவது பாமா ஆயில் போன்ற எண்ணெய்களில் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால் என்ன செய்யுதுன்னா, மிக்சர் சாப்பிட்ட உடனே நெஞ்சக்கரிப்பு வரும். ஒரு அளவுக்கு மேலே, ஒரு 25 கிராமுக்கு மேலே சாப்பிட்டா நெஞ்சக்கரிப்பு வரும். ஆனால் அதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு இது சோளம் மிக்சர் பண்ணியிருக்காங்க. இது சோளம் மிக்சரில் நல்லா பாருங்கள், நான் இதில் காட்டுறேன். ஒரு பிட்டு எண்ணெய் இருக்காது. எண்ணெயில் பொரிக்கப்பட்டது, கடுகு எண்ணெயில் தான் பொரிச்சிருப்பாங்க. ஒரு பிட்டு எண்ணெய் இருக்காது. கடுகு எண்ணெயில் ஒரு விதமான ஒரு வாசனை வரும். அந்த வாசனை கூட எதுவுமே இது அந்த கடுகெண்ணெயில் பொரிக்கப்பட்டதுங்கிற எந்த சுவடுமே இல்லாமல் இது இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இதில் வேர்க்கடலை, பொரிக்கடலை, மற்ற விஷயங்கள்லாம் மிக்சரில் உள்ள மாதிரி எல்லாம் கலக்கப்பட்டிருக்கும். மிக்சரில் பொதுவாகவே ஒரு உப்புடைய ஓர்ப்பில் தான் அந்த ருசியே ஜென்ரலாக பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஓர்ப்பு இருக்கும், உப்புடைய ஓர்ப்பு இருக்கும். உப்பு வந்து சாதாரண உப்பு பயன்படுத்தப்பட்டது கிடையாது. இது PINK Salt பயன்படுத்தப்பட்டது. அதோட மசாலா, ஒரு பிரத்யோகமான ஒரு மசாலா கலவையும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. லேசான இனிப்பு இருக்கும். அப்போ உவர்ப்பு, இனிப்பு, காரம் லேசாக எல்லாமே ஒரு மிதமான அளவில் பயன்படுத்தப்பட்டதுனால இதனுடைய சுவை வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமான இருக்கும். பிரமாதமான சுவை. அதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவை. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த கேடும் வராத வரை வராது. ஏன்னா இதில் வந்து அந்த மாதிரி மசாலா பொருட்களும் பிங்க் சால்ட்டு இதெல்லாம் கலந்துக்கு, ப்ளஸ் இதனுடைய ஆயில் வந்து கடுகெண்ணெய்ங்கிறதுனால கடுகெண்ணெயில் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதோடு இல்லாமல் ஆயில் தன்மை கையில் ஒட்டக்கூடிய அளவுக்கு ஆயில், நீங்கள் இதை கையில் வச்சு பார்த்தாலே ஆயில் எதுவுமே இருக்காது. அதுக்கு தான் இதை நான் வந்து காமிச்சேன், எடுத்து காமிச்சேன். இப்போ பாருங்கள், ஒரு ஆயில் சுவடே இதில் இருக்காது. எல்லாம் கிளியர், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு மிக்சர், ஒரு ஸ்நாக்ஸ் வகையை சார்ந்தது. இப்போ இனிமேல் பள்ளிக்கூடங்கள் திறக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. பிள்ளைங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு ஒத்து வராத பண்டங்களை கொடுத்து அனுப்புகிறத விட இதை மாதிரி ஆரோக்கியமான பண்டங்களை அவங்களுக்கு பள்ளிகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்வதோடு தங்களுடைய தேவைக்கு 9944217373 என்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய சுவை பிரமாதம். நீங்கள் குறைய வாங்கி முதல்ல சுவைச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வாங்கினவங்க திருப்பி கண்டிப்பாக எங்களை தேடி வந்து வாங்குவீங்க. அதில் நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.